நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்போ நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. ஒரு வயதான முதிய பெண்மணி அவருடைய செக்கை பேங்க் கேஷியரிடம் கொடுத்து எனக்கு 500 ரூபாய் பணம் எடுக்க வேண்டும் என்றார். உடனே அந்த பேங்க் கேஷியர் பெண் அந்த முதிய பெண்ணிடம் 5000 ரூபாய்க்கு கீழே தொகை எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி எடுங்கள் என்றார். உடனே அந்த முதியவர் ஏன் என்று கேட்க அந்த பெண் கேஷியர் சற்று எரிச்சலுடன், இதுதான் பேங்க் சட்டம், வேறு எந்த விஷயம் இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க, உங்களுக்கு பின்னால் நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க என்றார் சற்று கடுமையான கோபத்துடன். அந்த முதிய பெண்மணி இப்பொழுது அமைதியாக தனது செக்கை மீண்டும் அந்த கேஷியர் பெண்ணிடம் கொடுத்து, தயவு செய்து என் அக்கௌண்டில் உள்ள பணம் முழுவதும் எனக்கு திருப்பி கொடுத்து விடுங்கள் என்றார். அந்த பெண் கேஷியர் அந்த முதியவள் அக்கௌண்டில் பணம் நிலுவையை பார்த்து சற்று அதிர்ச்சியானாள். அவள் தனது தலையை ஆட்டிக்கொண்டு அந்த முதியவரிடம், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் பாட்டி, உங்கள் கணக்கில் 3.5 கோடி ரூபாய் உள்ளது. எங்கள் வங்கியில் இப்பொழுது அவ்வளவு பணம் இல்லை. எனவே தாங்கள் தயவு செய்து நாளை சிறிது நேரம் ஒதுக்கி வர இயலுமா என்று கேட்டாள். பணிவோடு பவ்யமாக கேட்டாள் அந்த பெண். உடனே அந்த முதிய பெண்மணி, இப்பொழுது நான் எவ்வளவு பணம் எனது அக்கௌண்டில் எடுக்க இயலும் என்று கேட்டாள். உடனே அந்த பெண் 3.5 லட்சம் ரூபாய் வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றாள். உடனே அந்த முதியவள் அந்த பெண்ணிடம் 3.5 லட்சம் ரூபாய் தனக்கு வேண்டும் என்று கூற, அந்த பெண்ணும் 3.5 லட்சம் ரூபாய் வேகமாக மிக பணிவுடன் கொடுத்தாள். அந்த முதியவள் இப்பொழுது 500 ரூபாய் அவளது கைப்பையில் வைத்துவிட்டு மீதம் இருந்த 2,99,500 ரூபாயை மீண்டும் அவளது அக்கௌண்டில் டெபாசிட் செய்ய சொன்னார். அந்த கேசியர் பெண் இப்பொழுது வாயெடுத்து நின்றாள். சட்டங்கள் தளர்க்கப்படாதவையாக இருந்தாலும் நம் மனிதர்களின் சில சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போகலாம். ஒருவருடைய தோற்றத்தையோ உடையோ வைத்து ஒருவருடைய எடை போடக்கூடாது. மாறாக அனைவரையும் மரியாதையாக நடத்த வேண்டும். ஒரு அட்டைப்படத்தை வைத்து அந்த புத்தகத்தை கணிக்கக்கூடாது. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.